ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து முட்டை தோசையும் தக்காளி சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுக்கு மல்லி போட்ட டீ, இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். டீ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து இருந்ததுன்னா கருப்பு உளுந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். ஒரு 6-7 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன் கொஞ்சமாக வதங்கினதும் அதில் ஒரு 5-6 உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி அதை கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. புதினா இருந்துச்சுன்னா புதினாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் சட்னியில். இது நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு முட்டை தோசை ரெசிபி பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து கருப்புளுந்து ப்ளஸ் அரிசியில் வந்துட்டு தோசை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். தோசை நீங்கள் நார்மலாக ஊற்றுறது மாதிரியே ஊற்றிடுங்க. அதுக்கு மேலே நெய் இல்லைன்னா ஆயில் விட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா முட்டையை உடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதும் மேலே உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பெப்பரும் நல்லா தூவி விட்டுட்டு இதை நீங்கள் அப்படியே மடிக்கிறதுனாலும் மடிச்சிடலாம், அப்படி இல்லைன்னா இதை வந்து பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ தோசை ரெடி, சட்னியும் ரெடி, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.